அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். மகாராஷ்டிரால தன்கர் சமூக மக்கள் வந்து சோலாப்பூர்ன்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஊர்ல முக்கியமா அதிகமான மக்கள் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே தன்கர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க திரும்ப ரீஎலெக்ஷன் வைக்க போறோம். மால்சிரி டெக்ஸின்ற ஒரு ஊரு, இங்க வந்து நாங்க மறுபடியும் ரீஎலெக்ஷன் வைக்க போறோம் நேத்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நேத்து வாக்குச்சீட்டு முறையில ரீஎலெக்ஷன். ஏன்னு சொன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாஜக உள்ள வரும்போது அடிச்சு துரத்துனாங்க. உள்ள இருக்கக்கூடியவர்கள்ல ஒரு நபர் கூட பாஜகவை சார்ந்தவர் இல்லை. ஆனா அங்க இப்ப தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒருத்தர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஆனாலும் நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு வச்சிருந்தோம். எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டுல எட்நூத்தி மூணு எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு பிஜேபிக்கு போயிருக்க வாய்ப்புகளே கிடையாது அப்படின்றாங்க. எதன் அடிப்படையில சொல்றாங்க? இப்போ எங்க வீட்டுல நாலு பேர் இருக்கோம். எங்க சித்தப்பா மாமா எங்க ஊர்ல ஒரு நூறு பேர் இருக்கோம்னு வைங்களேன். எங்க நூறு பேரோட ஓட்டுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஜேபிக்கு போட மாட்டோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றது தெளிவா இருக்கும் பொழுது எங்க நூறு பேரோட ஓட்டை வந்து ஒரு பூத்துல கலெக்ட் பண்றாங்க. இந்த நூறு பேர்ல நாற்பது ஓட்டு வந்து பிஜேபிக்கு போயிருக்குன்னு சொன்னா நம்புற மாதிரி இருக்குமா? அந்த மாதிரி தான் அங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி மூணு ஓட்டு அந்த தேசியவாத காங்கிரஸுக்கும் எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு பிஜேபிக்கும் போயிருக்கு. பிஜேபிக்கு போனதை நாங்கள் மறுக்கிறோம். நாங்கள் மறுபடியும் வாக்குச்சீட்டு முறையில் நாங்களே தேர்தல் நடத்திக்கிறோம் எங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கும். அது சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம். இப்போ வந்திருக்க சட்டத்தின் அடிப்படையில் ஒன் சிக்ஸ்டி த்ரீ அதுன்னு நினைக்கிறேன். அது அந்த சட்டத்தின் அடிப்படையில் தவறு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த தவறை அந்த மக்கள் செய்வதற்கு தூண்டியது யாருன்னு சொன்னால் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, விவிபேட் என்னங்கன்னா என்னன்னு இல்லையா, கோர்ட்டுக்கு போனாலும் அது அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது இல்லை. ஒரு மூணு மாசத்துல அந்த எல்லாமே பிரிண்டட் எல்லாமே அழிஞ்சிரும். இது எங்க போய் முடியுது? சரி ரைட்டு, ஒரு இடத்துல இடைத்தேர்தல் நடக்குது, அங்கேயாவது வாக்குச்சீட்டு முறை கொண்டு வாங்களே. வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வருவதற்கு என்ன தயக்கம்? அதுல கோல்மால் செய்ய முடியாதுன்னா அதுலயும் நிறைய கோல்மால்லாம் நடந்துட்டு இருக்குன்றாங்க. என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. ஆனா மக்கள் வந்து ஒரு தேர்தலையே ஏற்றுக்கொள்ளாம, தேர்தல் யாராவது நீங்க பாத்தீங்கன்னா வாக்காளர் அட்டையை தூக்கி போட்டிருப்பாங்க, ரேஷன் கார்டு வேணா என்ன விட்டுருங்கன்னு இருப்பாங்க, நாங்கள் வாக்களிக்க மாட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் தேர்தல் நடத்துறதுன்றது இதுதான் இந்திய வரலாற்றிலேயே முதல் முறை. அதை தடுப்பதற்கு அங்கே எஸ்பி போலீஸ் எல்லாருமே குவிச்சிருக்காங்க. தாசில்தார்லாம் தவறுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் செகண்டரி. மக்கள் செய்யக்கூடிய செயலும் தவறு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு தேர்தலை நடத்துவதற்கு மக்கள் முன் வரக்கூடிய அளவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த ஓட்டு போட்ட அந்த பகுதியில் ஆயிரத்தி மூணு ஓட்டு பிஜேபிக்கும் சாரி காங்க தேசியவாத காங்கிரஸுக்கும் தொள்ளாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு பிஜேபிக்கும் போயிருக்குன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில மக்கள் இல்லை. அங்கே நாற்பது ஓட்டு போறதே அதிசயன்றாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரியானா எலெக்ஷனும் சரி, மத்திய பிரதேச எலெக்ஷனும் சரி, நெட்டு நெக் வர்ற இடத்தெல்லாம் பிஜேபி ஜெயிச்சிரும். எதனாலன்னே தெரியல. இதில் ஏதோ தவறு இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வேலட் இதில் மிஷினில் ஏதோ தவறு இருக்குது இவிஎம்ல. அதை சரி செய்வதற்கு, இல்லை என்றால் அந்த தவறை கண்டுபிடிப்பதற்கு காங்கிரஸ் கட்சி முன் வரணும். ஏன்னா நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சி காங்கிரஸ் தான். அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் மிஷின் இது இவிஎம்ல இருக்கக்கூடிய தவறுகளை வெளியே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டியது யாருன்னா காங்கிரஸாக தான் இருக்கு. ஏன்னா பிஜேபி விட்டால் காங்கிரஸ், காங்கிரஸை தான் மக்கள் நம்புகிறாங்க. பிஜேபிக்கு எதிராக எதிர்பார்க்கக்கூடியது காங்கிரஸ். மற்ற ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் மாநில கட்சிகள் இருக்கலாம். மற்ற தேசிய அளவில் பார்த்தாங்கன்னா காங்கிரஸ் வரணுன்றது தான் மக்களோட எண்ணமாக இருக்குது. ராகுல் காந்தி பிரதமராக இருந்தால் மக்களோட எண்ணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த இவிஎம் மிஷினுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டம் தேவை இருக்குது. அந்த தேவையை கொண்டு வர மக்களிடையே கொண்டு போய் செலுத்தி இதன் அவசியத்தை புரிய வைக்கிறோம். இவிஎம்ன்றது எவ்வளோ பெரிய ஆபத்துன்றது நம்ம ஹரியானா எலெக்ஷனில் பார்த்தோம். எழுபத்தஞ்சு இடத்துல காங்கிரஸ் முன்னணியில் இருந்தாங்க, பிஜேபி பத்தில் தான் இருந்தாங்க. பிஜேபியை சார்ந்தவர்கள் தோற்றுடுவோம் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது கொண்டு போய் முன்னாடி நிற்கிறாங்க. இன்னைக்கு எலெக்ஷனில் ரிசல்ட் வந்து அவங்க ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிட்டாங்க. மத்திய பிரதேசத்தில் பாஜக கூட வரக்கூடிய அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ஒரு கூட்டம் கூட கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இப்போ காங்கிரஸுக்கு காங்கிரஸுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் மிகப்பெரிய எழுச்சியோட மக்கள் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் இருக்குது. பாஜக ஒரு மட்டரகமான ஆட்சி அங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க, மறுபடியும் அங்கே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல். இப்படியே இருந்ததுன்னா நாடு முழுவதும் அவர்கள் கைப்பற்றி விடுவார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆகாமல் ஆட்சியாளர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள், அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்களாகி விடுவார்கள். இப்போ எதுக்காக இந்த சந்தேகம் வருதுன்னா, எலக்ட்ரி இவிஎம் மிஷின் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்களாக இருப்பவர்களில் மூன்று பேர் பிஜேபியை சார்ந்தவர்கள். இது இங்கே அங்கேயே பிஜேபியை சார்ந்தவர்கள் இருக்காங்கன்னா, நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது ஒவ்வொரு அரசு துறையிலையும் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்களே உள்ள பூத்தினார்கள் இல்லையா? அதே போன்று இவிஎம் மிஷின் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பாஜகவை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் முறைகேடு நடப்பது நிச்சயமாக ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அங்கே முறைகேடு நடக்காமல் இருப்பதற்கு அங்கே நியாயமான ஆட்கள் இல்லை, பாஜகவை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். பாஜகவை சார்ந்தவர்கள் கிரு அதாவது குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள். இவிஎம் எதிர்த்து போராடுவோம், வெற்றி காண்போம், ஜனநாயக ஆட்சி மலரட்டும். நன்றி, ஜெய்ஹிந்த்.